ஹாய் மக்களே, இன்றைய பாருங்கோ நான் துவசத்துக்கு செய்த சாப்பாடு. ஆ, பூசணி மரவள்ளி, பைத்தங்காய் கறி, கீரை, பருப்பு, பாவக்காய் பாவக்காய் கறி. இது இது வந்து வாழைக்காய் சம்பல், கத்திரிக்காய் வாழைக்காய் சம்பல். இது வெண்டிக்காய் குழம்பு பாருங்கோ. இது வந்து பப்படம் மிளகாய் வடகம் பொரிச்சிருக்கிறேன். இஞ்சால வடை இதந்திருக்கிறேன். ஆம், அதோட பாயாசம் வச்சேன் நான். செஞ்சாலும் வாங்க. ஆ, பாயாசம் வச்சு நான் மக்களே பாருங்கோ. பாயாசம் அடுப்பில் கிடக்குது. பாயாசம் இது செய்தது, ஆனால் கொஞ்சம் கரைஞ்ச மாதிரி கிடக்குது. I don't know, ஆனால் பரவாயில்ல, வந்திருக்கு ஒரு மாதிரி. ஆம், இதோட நல்ல கொள்ளு ரசமும் வச்சிருக்கிறேன். இதுதான் இன்றைய நாங்களோட ஸ்பெஷல் டேக்கு நாங்கள் செய்த சாப்பாடு.